மாணவ செல்வங்களே, இன்று 10ஆம் வகுப்பு கணிதம் அணிகளில் எடுத்துக்காட்டு 3.73 பார்க்க போகிறோம். ஏ கொடுத்துருக்காங்க, பி கொடுத்துருக்காங்க. AB the whole transpose is equal to B transpose A transpose கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு ஏபி கண்டுபிடிக்கணும். அப்போ ஏபி the whole transpose கண்டுபிடிக்கணும். அடுத்தது பி டிரான்ஸ்போஸ் கண்டுபிடிக்கணும். அப்புறம் ஏ டிரான்ஸ்போஸ் கண்டுபிடிக்கணும். அப்புறம் பி டிரான்ஸ்போஸையும் ஏ டிரான்ஸ்போஸையும் பெருக்கி கண்டுபிடிக்கணும். அதாவது ரெண்டாவது ஸ்டெப்பும் அஞ்சாவது ஸ்டெப்பும் நம்ம சமமாக இருந்துச்சுன்னா நம்ம போட்ட கணக்கு ரைட்டு. ஃபஸ்ட்டு ஏபி, ஏவை எடுத்து எழுதியாச்சு, பி எடுத்து எழுதியாச்சு. இதில் எத்தனை நிறை இருக்குது? ரெண்டு நிறை இருக்குது, மூணு நிரல் இருக்குது, எழுதியாச்சு. இதில் மூணு நிறை இருக்குது, ரெண்டு நிரல் இருக்குது, எழுதியாச்சு. இது ரெண்டு சமமாக இருக்கா? அப்போ எவ்வளோ வரைய போகிறோம்? ரெண்டு நிறை, 2 × 2, ரெண்டு நிறை ரெண்டு நிரல் வரைய போகிறோம். இப்போ நிறைய நிறையில் எழுதியாச்சு. அதே மாதிரி பட்டை பட்டை எழுதியாச்சு. அப்புறம் நாமத்தை நாமத்தை எழுதியாச்சு, நாமம் நாமம் எழுதியாச்சு. ஓ ரெண்டு ரெண்டு, ஓ ரெண்டு மைனஸ் ரெண்டு, ஒன்று இன்ட்டு ஜீரோ ஜீரோ, ப்ளஸ் ஒன்று இன்ட்டு மைனஸ் மைனஸ் ஒன்று, ரெண்டு இராங் எட்டு, ஓ ரெண்டு ரெண்டு, ரெண்டு ரெண்டு நாலு, மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ், ஒரு ஒன்று ஒன்று, ஒன்று இன்ட்டு ஜீரோ ஜீரோ, ஓ ரெண்டு மைனஸ் ரெண்டு, மைனஸ் இன்ட்டு ப்ளஸ் மைனஸ், ஓ நான்கு நான்கு, ஓ ரெண்டு ரெண்டு, ரெண்டில் ரெண்டு போயிடுச்சுன்னா ஜீரோ, இது ரெண்டுத்தையும் கூட்டினா 10, 10இல் ஒன்று போயிடுச்சுன்னா ஒம்பது ஆன்சர். இப்போ நாலையும் ஒன்றையும் கூட்டினா அஞ்சு. இந்த ப்ளஸ் ரெண்டு மைனஸ் ரெண்டு கேன்சல் ஆயிடுச்சு. அப்போ ஆன்சர் என்ன இருக்குது? மைனஸ் நாலு. இதை மட்டும் எழுதியாச்சு. ஏபி கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ ஏபி the whole டிரான்ஸ்போஸ்னால் நிறைய என்ன மாற்ற போகிறோம்? நிரலாக மாற்ற போகிறோம். 0 9 5 மைனஸ் 4, செகண்ட் ஸ்டெப் கண்டுபிடிச்சாச்சு. அடுத்தது தேர்ட் ஸ்டெப் பி டிரான்ஸ்போஸ். நிறைய என்ன மாற்றிருப்போம்? நிரலாக மாற்றி எழுதியாச்சு. ஓகேவா? நிறைய நிரலாக மாற்றி எழுதியிருக்கோம். அதே மாதிரி ஏ டிரான்ஸ்போஸ்னால் ஏ கொடுத்துருப்பாங்க, அதில் நிறைய நிரலாக மாற்றி எழுதியாச்சு. அப்போ தேர்ட் ஸ்டெப்பும் கண்டுபிடிச்சிட்டோம், ஃபோர்த்து ஸ்டெப்பும் கண்டுபிடிச்சிருக்கோம். பி டிரான்ஸ்போஸ் எடுத்து எழுதிக்கணும், ஏ டிரான்ஸ்போஸ் எடுத்து எழுதிக்கணும். இதில் எத்தனை நிறை? ரெண்டு நிறை மூணு நிரல் இருக்குது. இதில் மூணு நிறை ரெண்டு நிரல் இருக்குது. இது ரெண்டும் சமமாக இருக்கா? அப்போ ரெண்டு நிறை ரெண்டு நிரல் வரையணும். ரெண்டு நிறை ரெண்டு நிரல் வரைஞ்சாச்சு. இது பட்டைன்னு சொல்லியிருக்கோம், இது நாமம்னு சொல்லியிருக்கோம். பட்டையில் என்ன இருக்குது? 2 -1 0, 2 -1 0, 2 -1 0. அடுத்து -1 4 2, -1 4 2, -1 4 2. அப்புறம் நாமம் ஞாபகம் வச்சுங்க, 1 2 1, 1 2 1, 1 2 1, 2 -1 1, 2 -1 1, 2 -1 1. ஓகே, ரெண்டு ரெண்டு, சாரி, இதை ஃபஸ்ட்டு போட்ட நம்பரையும் ஃபஸ்ட்டு போட்ட நம்பரையும் தான் பெருக்கணும். ரெண்டாவது எழுதுன நம்பரையும் ரெண்டாவது எழுதுன நம்பரையும், மூணாவது எழுதுன நம்பரையும் மூணாவது எழுதுன நம்பரையும் தான் பெருக்கணும். அப்போது ஓ ரெண்டு ரெண்டு, மைனஸ் இன்ட்டு ப்ளஸ் மைனஸ், ஓ ரெண்டு ரெண்டு, ஜீரோவால் எது பெருக்கினாலும் ஜீரோ, ரெண்டு ரெண்டு நாலு, மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ், ஓர் ஒன்று ஒன்று, ஜீரோவால் எது பெருக்கினாலும் ஜீரோ, ஓர் ஒன்று மைனஸ் ஒன்று, நாலு ரெண்டு எட்டு, ஓ ரெண்டு ரெண்டு.
ஓ ரெண்டு ரெண்டு மைனஸ் ரெண்டு, ஓ நாங்க நான்கு மைனஸ் நான்கு, ஓ ரெண்டு ரெண்டு. ரெண்டில் ரெண்டு போயிடுச்சுன்னா ஜீரோ. நாலையும் ஒன்றையும் கூட்டினோம்னா அஞ்சு, எட்டையும் ரெண்டையும் கூட்டினோம்னா 10, 10இல் ஒன்று போயிடுச்சுன்னா ஒம்பது. ப்ளஸ் ரெண்டும் மைனஸ் ரெண்டும் கேன்சல் ஆயிடுச்சு. என்ன இருக்குது? மைனஸ் நாலு. ஆன்சர் வந்துச்சா? B transpose A transpose answer வந்துருச்சு. ரெண்டு is equal to அஞ்சு. அதாவது ரெண்டாவது ஆன்சரும் அஞ்சாவது ஆன்சரும் ஈக்குவலாக இருக்குது. AB the whole transpose is equal to B transpose A transpose சரிபார்க்கப்பட்டது. Thank you students.